இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்த நம்ம கூடுதலாக நம்ம விளைக்கணும் இப்போ நகைகளுக்கு சக்காத்து இருக்குது கார்களுக்கு சக்காத்து இருக்குது வீட்டுக்கு சக்காத்து இருக்குது இந்த வைரங்க வை வயிறு சக்காத்து இருக்குன்னு சொல்கிறோம்ல இந்த விஷயத்தில் அதிகமான மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள்னா உங்களோட நகை இருக்குதுன்னு வைங்க இந்த நகை வந்து எந்த வகையிலாம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நீங்கள் சம்பாதிச்ச காசுலேருந்து வாங்குவீங்க அப்படியும் கிடைக்கும் அல்லது வாரிசு முறையில் கிடைக்கும் நகை எப்படி கிடைக்கும் உங்கள் அம்மா பயன்படுத்தினாங்க அவங்க மூத்தா போன பிறகு உங்களுக்கு வந்துச்சு அதில் ஹயா தொலை இருக்கும்போது அன்பளிப்பாக அம்மாவை அப்பாவை என்ன செய்வாங்க பிள்ளைகளை கொடுப்பாங்க அப்போ நகை என்பதே நம்ம சம்பாதிச்ச காசுலேருந்து வாங்குகிறோம்ல அப்படியும் நகை நமக்கு கிடைக்கும் நம்ம பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களில் இன்னும் எவனோ தெருவில் கூட அன்பளிப்பாக தரலாம் ஒரு ஒரு அன்பளிப்பாக தந்தால் கூட என்ன செய்யும் நகை நமக்கு கிடைக்கும்ல நாங்கள் ஒரு அஞ்சு போனது வச்சுக்கிறோங்க அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு தர்றார் அப்படியே நமக்கு என்ன செய்யும் அந்த மாதிரி கிடைக்கும் அப்போ வாரிசு முறையிலையும் கிடைக்கும் ஒரு இறந்து போய் பாப்பா மூத்தா போய்ட்டாருன்னு சொன்னால் பாப்பா மாவ மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வச்சுருக்கிற நகைகளை பிள்ளைகள் பங்கு வைக்கும் போது இவருக்கு பத்து பவுனு அவருக்கு பத்து பவுனு வரும் அப்போ இந்த மாதிரி வாரிசு முறையிலையும் கிடைக்கும் இப்படி கிடைக்கக்கூடிய நேரத்தில் எதுக்கெல்லாம் ஜக்காத்து எதுக்கு ஜக்காத்து இல்லை அனைத்துக்கும் ஜக்காத்து வராது அதாவது நீங்கள் உங்கள் காசை கொடுத்து நூறு பவுன் நகை வாங்குறீங்கன்னா அந்த காசுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுத்து இருந்தால் இதுக்கு ஜக்காத்து கிடையாது நீங்கள் நூறு பவுன் நகை நூறு பவுன் வாங்குற காசு கையில் வச்சுருக்கிறீங்க அந்த காசை கொடுத்துட்டு நூறு பவுன் வாங்குறீங்க இந்த நூறு பவுன் வாங்குனதை வந்து உங்களுடைய சொத்து அதிகரிக்குன்னு எடுத்துக்கிருவாங்களா அது அதுவே இது மாறிடுச்சின்னு எடுத்துக்கிறோமா உங்கள்கிட்ட இருந்த ரூபா தானே மாறுது உங்கள்கிட்டது வருமானம் இல்லையே வருமானமாக நம்ம வந்து ஜிஎஸ்டி மாதிரி நினச்சிட்டு என்ன செய்கிறாங்கன்னா அது நகையை வாங்குனா ஜக்காத்து கொடுக்கணும் வீட்டை வாங்குனா ஜக்காத்து கொடு வீட்டை வாங்கினே அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும் காசுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டோமே ஆனால் அந்த காசை கொண்டு ஒரு கோடிக்கு பங்களா வாங்குறீங்க ஒரு கோடி ரூபா பணம் இருக்குது இந்த பணத்துக்கு நீங்கள் வந்து உரிய சக்காத்த கொடுத்துட்டீங்க அந்த பணத்தை கொண்டு ஒரு பங்களா வாங்குறீங்க இது பங்களா உங்களை வீடாகிடுச்சு இதுக்கு ஜக்காத்து உண்டானா ஜக்காத்து இல்லை ஏன் இல்லைன்னா அது எனக்கு வருமானம் இல்லை அந்த பங்களா எனக்கு வருமானமும் வரல காசாக இருந்தது பங்களாவாக மாறி இருக்குது ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்றான்னா இது கொடுக்க தேவையில்லை ஒரு விஷயத்துக்கு ரெண்டு ஜக்காத்து வராது அப்போ இது தான் அடையுதே தவிர இதை யாராச்சும் வருமானம் பாங்களா நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு காசை வச்சுட்டு இடத்த வாங்கிவிட்டு ஒரு கோடி ரூபா எனக்கு வருமானம் வந்துருச்சு ஒன்று சொல்லுவானா ஒரு வீட்டை வாங்கிட்டு எனக்கு ஒரு கோடி வருமானம் வந்து வருமானம்னு வேறு சொல்லுவாங்களே வருமானம் கிடையாது வருமானம்னா என்னவா இருக்கணும்னா இல்லாமல் இருந்து வரணும் அப்போ இவன்ட்ட இருக்கிற ஒரு பணத்துக்கு எதையாவது வாங்கினார்கள்னு சொன்னால் பணத்துக்கு சக்காத்து கொடுக்காமல் இருந்தால் அப்போ அந்த நகைக்கு என்ன செய்யணும் வாங்கும்போது போது அது கொடுத்துடணும் பணத்துக்கு நீங்கள் சக்காத்து கொடுத்து ஒருத்தன் ஒழுங்கான சக்காத்தை கடைப்பிடிக்கிறவனால்தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருப்பான் அவன்கிட்ட இருந்த எல்லா காசும் சக்காத்து கொடுத்த காசாக தானே இருக்கும் இந்த சக்காத்து முறையாக நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் அவனுக்கு வர்ற அன்றாட வர்ற வருமானத்தை கூட ஜக்காத்து கொடுத்துருவான் அப்போ அன்றை அவன்கிட்ட இருக்கிற எல்லா பணமும் சக்காத்து கொடுக்கப்பட்ட பணம் தான் அந்த பணத்தை கொண்டு அவன் வைரத்தை வாங்கட்டும் வைடிகூரியத்தை வாங்கட்டும் தங்கத்தை வாங்கட்டும் வீடு வாசல் பங்களா வாங்கட்டும் வாங்கினாலும் இதில் எந்த ஒன்றுக்கும் சக்காத்து கிடையாது ஏன் கிடையாது என்று கேட்டால் இவன் வந்து இவையெல்லாம் வருமானமாக வரலை இவையெல்லாம் என்ன செய்யலை அவனுக்கு இல்லாமல் இருந்து வருமானமாக வரல இருக்கிற பணம் வந்து வீடாக மாறுது இருக்கிற பணம் வந்து நகையாக மாறுது இருக்கிற பணம் வந்து வைர வைடூரிய கற்களாக மாறுது தவிர மாற்றம் தான் அடையுது இவனுக்கு வந்து செல்வங்கள் கிடைக்கல செல்வங்கள் கிடைச்சா தான் என்ன செய்யணும் நேற்று நூறு கோடி வச்சுருந்தா அன்றைக்கி நூற்றி அஞ்சு கோடி வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா நாளைக்கு கணக்கு கட்டும்போது ரூபாயாக போது இதே எவ்வளோப்பாவன் இருக்குன்னா ஒரு கோடின்னு சொல்லுவான் ரூபாயத்துக்கு வீடு ஆக்கிட்டானா எவ்வளோப்பா இருக்குன்னு கேட்டால் ஒரு கோடினு தான் சொல்லுவான் அவனுக்கு எதுவும் அதிகரிக்கலை ரூபாய்கிறதுக்கு பதிலாக அது பில்டிங்காக நெஞ்சுருக்குது மாதிரி இருக்குது அப்போ என்ன என்னவென்னா நம்ம காசை கொடுத்து வாங்குகிறோமோ அதை நம்ம கவனிக்கணும் நாம் ஜக்காத்து கொடுக்கும் பழக்கத்தில் உள்ள ஒரு ஆளாக இருந்தார்களே ஆனால் கண்டிப்பாக அந்த ரூபாய்க்கு சக்காத்து கொடுத்துருப்பார்கள் அவங்கள்ட்ட எத்தனை லட்சங்கள் கையில் வச்சுருந்தாலும் ஜக்காத்து கொடுத்து கொடுத்துட்டு மிச்சத்தான் தான் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு லட்சம் வர வர ஒவ்வொரு ஆயிரம் வர வர அதுக்குரிய ஜக்காத்த கொடுத்துருவார்கள் சேமித்து வச்சுக்கிற எல்லாமே என்ன தான் அது அவங்களுடைய ஜக்காத்து கொடுத்து தூய்மையாக்கப்பட்ட பணம் தான் அந்த பணத்தை கொண்டவங்க எண்ணத்தை வாங்கினாலும் சரி அதுக்கெலாம் இப்போ இன்றைக்கி வந்து இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீட்டை வீட்டை வாங்குகிறான் வீட்டை நாளைக்கு விற்றுபட்டு நகையை வாங்குகிறான் நாளை கழிச்சு நகையை விற்றுட்டு ஒரு வைரத்தை வாங்குகிறான்னா ஒன்று ஒன்று தேடி கொடுத்துட்டுருக்க முடியுமா என்ன என்ன ஒன்று பாருங்கள் அப்போ இதெல்லாம் இதெல்லாம் வருமானத்தில் வராது இது விளங்காமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த சொத்துக்களுக்கு வாங்கினோம்னா அதுக்கு ஜக்காத்து வருஷம் வருஷம் கொடுக்கணுங்கிறத சொத்துக்களுக்கு இல்லைங்கிறாங்க ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா நகைகளுக்கு இருக்கு தங்கத்துக்கு இருக்குங்கிறாங்கல்ல தங்கத்துக்கு இருக்குங்கிற அந்த கூட என்ன மாதிரி இருக்குதுன்னு கேட்டால் காசு கொடுத்து வாங்கினா அந்த தங்கத்துக்கு இருக்காது அதாவது ஜக்காத்து கொடுத்த ஒரு காசில் நீங்கள் ஒரு தங்க கட்டி வாங்கிட்டீங்க இதுக்கு ஜக்காத்து கடமையான்னு கேட்டால் மதுஹப்பில் வந்து ஜக்காத்து கடமைம்பாங்க அவங்களுக்கு என்ன செய்கிற அந்த அந்த காசை தானே கொண்டு வாங்குறான்னு இல்லாமல் என்ன செய்கிறாங்க அதுக்கு ஜக்காத்து இருக்குது தங்கன்னு வாங்கிட்டான்ல அதுக்கு ஜக்காத்து இருக்குது இப்போ தங்கத்தை விட்டுட்டு ஒரு ஆட்டு பா ஆட்டு மந்தைக்கு ஆட்டு நூறு ஆடை வாங்கி விட்டான்னு சொன்னால் அதுக்கு ஜக்காத்து இருக்குமா இதுதானே இப்போ அது இதுதானே மாறி இருக்குது அப்போ அதில் என்ன செய்கிறாங்க ஒரு பிள்ளையை செய்கிறாங்க அப்போ ஃபஸ்ட்டு நம்ம விளங்க வேண்டிய என்னென்னு கேட்டால் ஜக்காத்து என்பது நம்முடைய பணத்தில் நம்ம வாங்கி இருந்தால் அதாவது இந்த நகையோ வேறு வேறு விலை மதிப்புள்ள பொருள்களோ வீடு வாசல்களோ எதையோ நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறீங்கன்னா அந்த காசுக்கு ஜக்காத்து கொடுத்து இருந்தால் நீங்கள் ஏற்கனவே இந்த பணத்துக்கு ஜக்காத்து கொடுப்பவர்களாக இருந்திருந்தால் இந்த நகைகளுக்கு திரும்ப நீங்கள் தக்காத்து கொடுக்க வேண்டியது இல்லை அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக வருது நகை உங்களுக்கு அம்மா என்ன செய்கிறாங்க இந்த பத்து பவுனை வச்சு கேட்குறாங்க இது உங்களுக்கு வருமானம் உங்கள்கிட்ட அந்த பத்து பவுன் இல்லாமல் இருந்துச்சு இப்போ அந்த பத்து பவுனை உங்களுக்கு வந்திருக்குது இப்போ அந்த நகை என்பது நம்முடைய இப்போ வாரிசு முறையில் தாய் தந்தையரிடம் இருந்தோ அல்லது சொந்தக்காரங்கள்ட்டிடம் இருந்தோ அல்ல நண்பர்களிடம் இருந்தோ வாரிசுலேயே அன்பளிப்பாகவும் நமக்கு வந்துச்சுன்னு வைங்க அன்பளிப்பு பரிசு பரிசு தர்றாங்க ஒரு போட்டியில் ஜெயித்தால் உனக்கு பத்து பவுன் நகை தருவோங்கிறாங்க போய் பரிசில் ஜெயிச்சிட்டிங்க பத்து பவுன் தரலாம் இது என்னது உங்களுக்கு வருமானம் இதுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும் அப்போ உங்கள் தாய் தந்தையருடைய சொத்தில் இருந்த நகை வறுமையானால் தாய் தந்தையர் ஜக்காத்து கொடுத்து இருந்தாலும் உங்களுக்கு இப்போ வந்ததுக்கு நீங்கள் கொடுக்கணும் அந்த பொருளுக்கு ஒரு தடவைங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டால் பொருளும் ஆளும் சேர்ந்து தான் பொருளுக்கு ஒரு தடவை வேண்டாம் அப்போ ஆதமனை சில அந்த கொடுத்தது அனைத்துக்கும் போதும் பொருள் கொடுத்துருப்பாங்கல்ல யாருமே கொடுக்க தேவையில்லை அப்போ வந்து ஆளாளுக்கு அது சொந்த காரணம் ஆகும்போது என்ன செய்யணேன் உனக்கு சொத்து வருது உனக்கு வந்து நீ கொடுத்தியான்னு கேட்போம் அந்த பொருளுக்கும் கொடுத்தியான்னு கேட்போம் உனக்கு இப்போ சொத்து வந்துச்சு இல்லை அதுக்கு நீ கொடுத்தியான்னு கேட்போம் அப்போ வந்து பெற்றோர்கள்ட்ட இருந்த ஒரு நகை நமக்கு கிடைத்தால் அந்த நகைக்கு இதை நகையோ நகையும் தங்க என்ன இருக்கு இதை பெற்றோர்கள் வச்சுருந்த ஒரு வீடு நமக்கு வாரிசு முறையில் கிடைத்தால் அந்த வீட்டுக்கு என்ன இருக்குது அதுக்கு ஜக்காத்து எவ்வளோ மதிப்பு உள்ளதோ அண்ணன் தம்பி பிரித்து கொடுப்பாங்க இல்லையா அது பிரித்து வரும்பொழுது அதுக்கு உள்ளே கண்டிப்பாக ஜக்காத்து இருக்குது அப்போ வாரிசு முறையில் அன்பளிப்பு முறையில் வேறு ஏதோ ஒரு பரிசுங்கிற முறையில் ஏதாவது நமக்கு கிடைக்குமானால் அதுக்கு தான் ஜக்காத்து இருக்குது அது தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும் நகை இல்லாதா இருக்கட்டும் வைரமாக இருக்கட்டும் எந்த ஒரு மதிப்பு மிக்கதாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து ஜக்காத்து கொடுக்காமல் நமக்கு வருது நமக்கு அந்த புது புது வரவாக வருகிறது அப்போ நீங்கள் என்ன கவனிக்கணும்னா புது வரவாக நமக்கு என்ன வருதுன்னு நம்ம பார்க்கணும் புது வரவாக வரும் என்று சொன்னால் அது வாரிசில் வந்தாலும் சரி தான் எங்கள் வாப்பாவெலாம் ஜக்காத்து கொடுத்துறன்னு அவர் அவருக்குள்ளேயே கடமை அவர் செஞ்சுட்டாரு உனக்கு இப்போ வந்திருக்க அது நீ அதுக்குள்ள கடமை நீ செய்யணும்ல உனக்கு அதெல்லாம் இதை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு என்ன செய்யணும் உனக்குள்ள கடமை நீ நிறைவேற்றணும் அந்த மாதிரி அடிப்படையில் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த அன்பளிப்பீடுகளுக்கெல்லாம் வந்தால் வந்து தக்காத்து கொடுக்கணும் ஆனால் நம்ம காசு கொடுத்து வாங்கினா கொடு காசு கொடுத்தாலும் கொடுக்கணும்னு இருக்காங்க நிறைய பேர் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க நான் இன்றைக்கி ஒரு பத்து மூணு நகை வாங்குனேன் ஜக்காத்து கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க எங்கள் பத்து மூணு நகை வாங்கும்போது அந்த ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா கொடுத்துட்டோம் மாறேன் அதை பற்றி பேசுகிறியே ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்து விட்டீர்களே ஆனால் ஜக்காத்து கொடுத்த ரூபாய்க்கு நீங்கள் எதை வாங்குனா என்னென்ன அதுக்கெலாம் ஜக்காத்து கிடையாது அதில் இந்த வருஷம் வருஷம் கொடுக்குற கம்பெனிக்கு தான் பெரியது பஞ்சாயத்து ஆகும் வருஷம் வருஷம் கொடுக்கணுங்கிறாங்கல்ல நீ என்னத்தை வாங்கினாலும் சரி சரி காசு வாங்கினியா இது கொடுத்துட்டியா இந்த நகைக்கு கொடுட்டியா ஒரு வருஷம் கொடு இப்போ நீங்கள் கொடுக்காட்டா என்ன செய்யணும் ஒரு வருஷம் என்ன கொடுக்கணும்பாங்க அடுத்த வருஷம் கொடுக்கணுமாங்க அடுத்த வருஷம் கொடுக்கணுமாங்க இந்த வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிற அந்த கோளாறான சிந்தனைக்கு தான் இதெல்லாம் வருமே தவிர ஒரு பொருளுக்கு கொடுத்து விட்டால் அதுக்கு அந்த கடமை தீர்ந்து விட்டது அந்த பொருளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செலுத்தி விட்டேன் அந்த பொருளை என்னை பொறுத்த வரைக்கும் தூய்மையாகிவிட்டதுன்ற அர்த்தம் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அதை கொண்டு எந்த மாதிரியாக நீங்கள் மாற்றம் செஞ்சாலும் சரினா அதில் என்ன செய்யாது அதுக்கு ஜக்காத்து வராது காசுக்கு காசு கொடுக்காதவங்க இருப்பாங்க நிறைய பேர் என்ன செய்வாங்க ஜக்காத்து சட்டம் அறியாமல் இப்போ தான் நம்ம மார்க்கெத்தின் போது நடப்போம் அப்படின்னு நினைப்பாங்க நிறைய ரூபாய்கள் இருக்கும் அப்போ அவங்க என்ன செய்யலாம் அந்த ரூபாய்க்கு கணக்கு பார்த்து கொடுக்கணும் அப்படி கொடுக்காமல் இருப்பார்களே ஆனால் இனிமேலாவது வாங்குகிற பொருள்களுக்கு ஜக்காத்து கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா வாங்கணும் ஏன்னா கொடுக்காமல் இருந்தால் அந்த பணத்துக்கு சக்காத்து கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்கிறது தான் கவனிக்கணுமே தவிர ஜக்காத்து நகையை வாங்கினாலே சக்காத்து கடமை அப்படிங்கிறது கிடையாது வீடு வாங்குனாலே சக்காத்து கிடையணும் நூறு கோடிக்கு நீ வாங்கிட்டு போ அந்த நூறு கோடி உன் காசை கொடுத்தானே வாங்குற அந்த காசுக்கு ஜக்காத்து கொடுத்துருப்பீங்கள இந்த காசுக்கு ஜக்காத்து கொடுத்தும் இருப்பாய் கொடுக்காமலும் இருப்பாய் கொடுத்து இருந்தாயானால் இந்த வீட்டுக்கு நீ கொடுக்க தேவையில்லை கொடுக்காமலும் இருப்பாயானாலும் கூட இப்போ வீட்டுக்கு கொடு வீட்டுக்கு கூட அஞ்சரூபாய்க்காவது கொடு அப்போ அந்த ஜக்காத்து வந்து ஒரு தடவை கொடுத்துட்டாலும் சுத்தமாயிருங்கிற அந்த அடிப்படையிலையும் தூய்மைப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்ங்கிற ஒரு அந்த அடிப்படையிலையும் ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தடவை எல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டான்ல அது கொடுத்ததுக்கு கா கொடுன்னு சொன்னால் ஒரு ஒரே விஷயத்துக்கு ரெண்டு தடவை வாங்குற மாதிரி தானே இருக்குது அப்படி எல்லாம் செய்ய மாட்டான் அந்த ஒரு அடிப்படையிலையும் இது விளைக்கணும் இது விளங்குறதுக்கு ஒரு நம்ம எடுத்துக்கலாம் அதாவது அல்லாவுடைய தன்மை அல்லாவுடைய இப்போ வந்து இப்போ இப்போ நகை பத்து லட்ச ரூபாய்க்கு காசுக்கு இந்த ஜக்காத்து கொடுத்துட்டீங்க அதுக்கு நகையை வாங்கிட்டீங்க இதுக்கும் ஜகாத்து கொடுங்கன்னு சொன்னால் இப்போ என்ன ஆகுது ரெண்டு ச ரெண்டு தடவை வாங்குற மாதிரி ஆகுது ஒரு பொருளுக்கு என்ன செய்யறது ஒருத்தனுடைய பத்து லட்ச ரூபாய்க்கே வந்து ரெண்டு தடவை நீங்கள் ஜக்காத்து வாங்குறீங்க பொருளை மாற்றினதுனால இப்படி எல்லாம் வந்து இப்படி ரெண்டு தடவை சிரமம் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு முடிவு ஏற்றெல்லாம் எடுப்பானா என்பதற்கு வேறு ஒரு விஷயத்தில் அந்த ரிசோட் செல்வாலேசன் வழி காட்டுறாங்க எப்படி காட்டுறாங்கன்னு கேட்டால் ஒருத்தன் வந்து துணியாவில் மண் அசாப தம்பன் ஃபி துன்யா ஒருத்தன் துணியாவில் ஒரு பாவத்தை செஞ்சிட்றான் செஞ்சவுனை இப்போ பிஹி அந்த பாவத்துக்கு வந்து குற்றத்துக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது துணியாவில் ஒரு ஒரு குற்றம் செய்கிறான் ஒரு நாட்டில் ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடக்கிறது அந்த ஆட்சியில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவனுக்கு ஒரு தண்டனை என்ன செய்யிட்டாங்க நிறைவேற்றிட்டாங்க நிறைவேற்றிட்டாங்கன்ட்டு சொன்னால் அவனுக்கு மன்னிப்புலாம் கேட்க தேவையில்லை உலகத்தில் கை ஒட்டி விட்டாங்களா அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு எல்லாம் என்ன செய்ய மாட்டான் ஏன் திருஞ்சுனான்னு கேட்க மாட்டான் அல்ல தண்டிக்க மாட்டான் அவ அதுக்கு தண்டித்து விட்டான் என்று சொன்னால் ஃபுல்லாக அழுதலு மீன் சன்னி ஊக்குபத்து அப்திகி அல்லாஹ் வந்து தன் அடியார் மீது ரெண்டாவது முறை தண்டிப்பதை விட்டும் தூரமானவன் ஒரு க தண்டிச்சாச்சில் மறையான் நுண்ண தண்டிக்க போகிறேன் அப்படின்னு தான் அல்லா பார்ப்பான் நான் அல்லா தண்டிக்கல மக்கள் தான் தண்டித்தாங்க அரசாங்கம் தான் தண்டிச்சு ஆனால் ஒரு குற்றத்துக்கு செஞ்சு தண்டனையை துணியாவில் அனுபவிச்சுட்டான் என்று சொன்னால் அதுக்கு வந்து அல்லாட்ட கொஸ்டின் வராது தௌபா செய்யாட்டானும் தனியாக நீங்கள் மன்னிப்பு கேட்காட்டாலும் சரி அதுக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சே அப்போ நம்ம கொடுத்த பனிஷ்மெண்ட்டை பற்றி ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு மனிதனை இன்னொரு ரெண்டாவது தடவையாக அல்ல தண்டிப்பதை விட்டும் தூரமானவன் அவன் நீதியானவன் அதுல அல்ல ரொம்ப நீதியானவன் அளவுக்கு நீதியானவன்ட்டு கேட்டால் ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தடவை தண்டிக்குதுங்கிற ஒரு அநீதி செய்வதை விட்டும் அல்லா தூரமானவன் அப்படின்ற ரசூல்லா சொல்கிறாங்க இது வேற விஷயத்துக்கு தான் சொல்கிறாங்க அதே மாதிரி தான் ஜக்காத்து வாங்கிட்டு இல்லை மாரே ரெண்டாவது வாங்குறீங்க ஒரு தடவை நீங்கள் ஜக்காத்தை ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க மறு ரூபாயை கொண்டு வாங்குகிற பொருளுக்கு எதுக்காக ஜக்காத்து கொடுக்கணும் ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தடவை எல்லாம் செய்ய மாட்டான் இருக்குல்ல இது ஒரு வகையான ஒரு த பனிஷ்மெண்ட்டு தானே தண்டனை தானே அவனுக்கு ஒரு இழப்பு தானே ஒருக்கு அவனுக்கு ஒரு இழப்பு ரெண்டு பிரசன்ன இழப்பை ஏற்படுத்திட்டு இன்னொருக்கு அதுக்கே ஏற்படுத்துறதுங்கிறது நல்லா நீதிக்கு உகந்ததாகவும் இல்லை இது இது இந்த ஆதாரத்தை கூடுதல் தகவலுக்கு தான் இது இல்லாட்டாலும் நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால் ஜக்காத்து நகைகளுக்கு ஜக்காத்து இருக்குது என்பதை பிரித்து புரிஞ்சிக்கணும் அதாவது நமக்கு வாரிசு முறையில் கிடைச்சா ஜக்காத்து கொடுக்கணும் அன்பளிப்பாக கிடைச்சா ஜக்காத்து கொடுக்கணும் நம்ம ஜக்காத்து கொடுத்த காசிலிருந்து வாங்கினால் எதை வாங்கினாலும் என்ன இல்லை அதுக்கு ஜக்காத்து இல்லை நம்ம காசு கொடுத்துட்டோம் ஒரு ஒருக்காக கொடுத்துட்டோம் அது ஒரு விஷயமாச்சு